Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற recipe பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கடாய் பன்னீர் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இந்த கடாய் பன்னீர் செய்கிறதுக்கு இந்த மசாலா பொடி வீட்டிலேயே நம்ம ஃப்ரெஷ்ஷாக பொடிச்சு செஞ்சுருக்கிறோம். ரொம்ப நல்ல மணமாக இருக்கிறத விட சுவையும் ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. இந்த பன்னீர் கிரேவியை எல்லா வகையான ரொட்டி வகைகளோட சாப்பிட்றதுக்கும் சரி, புலாவ் வகைகளோட சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். இதே மாதிரி நம்ம சேனல்லே paneer butter masala, butter naan, அதே மாதிரி சிம்பிளான பன்னீர் கிரேவி இதெல்லாம் எப்படி செய்யணுங்கிறது போட்டிருக்கிறேன். அந்த recipe யோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த கடாய் பன்னீர் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ முதல்ல வந்து கடாய் மசாலா அதை பொடி வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக ஒரு பேன் சூடு பண்ணியிருக்கிறேங்க. இதில் ரெண்டரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி விதை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு. அடுத்ததாக இந்த கிரேவி கொஞ்சம் சவப்பாக வரணும் அப்படிங்கிறதுக்காக காஷ்மீர மிளகாய் ஒன்றே ஒன்று சேர்த்துருக்கிறேன். இதில் நிறம் மட்டும்தான் இருக்கும், காரம் இருக்காது. காரத்துக்காக வரமிளகா அஞ்சுலேருந்து ஏழு வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வந்து செவக்க வறுத்துடுங்க, கருகிடக்கூடாது. இப்போ பார்க்குறப்பே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா பக்குவமாக செவந்து வந்திருக்குது. முக்கியமாக இதில் சீரகம் கருகிடக்கூடாது. கருகிடுச்சு அப்படின்னா ஒரு மாதிரி கடுத்த வாசனையாக இருக்கும். இதை நல்லா ஆற வச்சுடுங்க. இப்போ அடுத்ததாக இந்த கிரேவிக்கு நம்ம ஒரு விழுது அரைக்கணும். அதுக்காக ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. முதல்ல இதில் சேர்க்க போகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஏழுலேருந்து பத்து முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக முதல்ல பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு நல்லா வந்து பொடிச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இப்போ இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல பழுத்த தக்காளி சின்னதாக இருந்தால் மூணு, மீடியம் சைஸில் இருந்தால் ரெண்டு தக்காளி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணிலாம் ஊற்றலைங்க, அந்த தக்காளியில் இருக்கிற ஈரப்பதத்திலே நல்லா வழுவழுன்னு இந்த மாதிரி அரைச்சி வச்சிருக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு தண்ணி ஊற்றாமல் அரைச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ அடுத்ததாக நம்ம வறுத்து வச்ச மசாலாவெல்லாம் பொடிச்சுக்கலாம். அதுக்காக ஒரு சின்ன மிக்சி ஜாரில் வறுத்த சாமான்கள் எல்லாத்தையுமே இதில் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு நைஸாக பொடிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா பொடிச்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த கடாய் மசாலாங்கிறது கடைகள்லேயே கிடைக்குங்க. பட் நம்ம வீட்டிலேயே செய்கிறப்ப இன்னுமே சுவை உங்களுக்கு அதிகமாகவும் ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நமக்கு மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு, விழுதும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பன்னீர் இதெல்லாம் வந்து வதக்கி எடுத்துக்கணும் கிரேவி செய்கிறதுக்கு முன்னாடி. அதுக்காக ஒரு பேனில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கூடவே கொஞ்சமாக, அதாவது ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் அந்த எண்ணெயும் சரி அந்த வெண்ணெயும் நல்லா கரைஞ்சதுக்கு அப்புறமா இதில் வந்து வெங்காயம் சேர்த்துக்க போகிறோம். பெரிய வெங்காயம் சின்ன சைஸில் ஒரு வெங்காயத்தை இந்த மாதிரி க்யூப்ஸ் மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குடைமிளகாய். குடைமிளகாய் பொறுத்த வரைக்கும் ரெண்டு நிறத்தில் சேர்த்துருக்குறேன். சிகப்பு கலரும் அதே மாதிரி பச்சை கலரும் சேர்த்துருக்குறேங்க. ஒரு பாதி பாதி குடைமிளகாய் எடுத்து நறுக்கி சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தக்காளி. தக்காளி ஒரு தக்காளியை விதைகளெல்லாம் எடுத்துட்டு அந்த சத பகுதியை மட்டும் அந்த வெங்காயம் நறுக்கின மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேன். இந்த தீயை வந்து கொஞ்சம் அதிகமாக வச்சு வேகிற அளவுக்கு வதக்கிக்க போகிறோம். ரொம்ப வெந்துடக்கூடாது, அந்த க்ரன்ச்சினஸ் அதில் இருக்கணும். இது வெந்துக்கிட்டு இருக்கப்பே இதுக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு வதக்கிக்கோங்க. முக்கியமாக தக்காளி குழையக்கூடாதுங்க, அதே ஷேப்லேயே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நிறம் கொஞ்சம் மாறி இருக்குது. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நிறம் மாறி இருக்குது இல்லையா? இந்த அளவுக்கு வதங்கிட்டு இருக்கப்ப இதில் பன்னீர் சேர்த்துக்க போகிறோம். பன்னீரை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு பன்னீரை இந்த மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப்பில் மெல்லிசாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. அப்போ ரொம்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதையும் போட்டு இன்னும் கொஞ்ச நேரம் அடுத்த ஒரு மூணு நிமிஷம் தீயை கொஞ்சம் அதிகமாகவே வச்சு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்சுருந்த அந்த கடாய் மசாலா பொடி இருக்குது பார்த்தீங்களா, இது ஒரு ஒன்றுலேருந்து ஒன்றரை டீஸ்பூன், அதாவது அரை டேபிள் ஸ்பூன் பக்கம் சேர்த்துக்கோங்க. இது போட்டதுக்கு அப்புறமா திரும்பவும் அடுத்த ஒரு நிமிஷத்துக்கு நல்லா பரட்டி விடுங்க. இப்போ உங்களுக்கு பார்க்குறப்பே தெரியும்னு நினைக்கிறேன். இதை அப்படியே நம்ம எடுத்து நம்ம ரொட்டியோடு வச்சு சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ இதை வந்து நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். ரொம்ப நேரம் பன்னீரை போட்டு வதக்கக்கூடாது, காயும் குழஞ்சிடக்கூடாது. இப்போ இது எல்லாத்தையுமே மாற்றி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கிரேவி செய்கிறதுக்கு அதே பேன்லேயே ஒரு டீஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாம் நல்லா காஞ்ச பிறகு இதில் பெரிய வெங்காயம் சேர்த்துக்க போகிறேன். நல்ல பெரிய சைஸில் இருந்தால் ஒரு வெங்காயம் போதும். சின்னதாக இருக்குது அப்படின்னா ரெண்டு வெங்காயம் நல்லா பொடுசாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வேகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் நல்லா நிறம் மாறி இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும். ரொம்ப வந்து கருகணும்னு அவசியம் இல்லை. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கோங்க. அதாவது ஒன்றரை டீஸ்பூன் போட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா வதங்கி வெங்காயமும் செவந்து வந்திருக்குது. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா அரைச்சி எடுத்து வச்சிருக்கிறோம் இல்லையா, தக்காளி முந்திரி பருப்பு விழுது, அதை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்த பிறகு மிக்சி ஜாரில் நல்லா வழிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. தண்ணி இந்த கிரேவியில் அதிகமாக ஊற்றக்கூடாது இது வதங்குறதுக்கு முன்னாடி. இப்போ இது எல்லாமே போட்டு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்திருக்குது. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த அந்த கடாய் மசாலா பொடியிலேருந்து ஒன்னே கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். மிச்சமாக ஒரு பாதி மசாலா பொடி இருக்கும், அதை வச்சுக்கோங்க. அடுத்ததாக செய்கிறப்ப நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தனி மிளகாய்த்தூள் ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். ஏன்னா இதில் காரம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். வேணான்னா நீங்கள் தாராளமாக ஸ்கிப் பண்ணிக்கலாம். கூடவே இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சன் கிங் மசாலான்னு கடைகளில் கிடைக்கும். அது வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன், அதாவது அரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். இது ஆப்ஷனல் தான். அது போட்டிங்கன்னா உங்களுக்கு கடைகளில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இதையெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இது வதங்கிக்கிட்டே இருக்கிறப்ப இந்த கிரேவிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்க போகிறோம். உப்போட அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால் டீஸ்பூன் இப்போதைக்கு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம ஏற்கனவே அந்த காய்கறிகள் வதங்குறப்ப அதுலேயும் நம்ம உப்பு ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறோம். தேவைப்பட்டால் மட்டும் பிறகு சேர்த்துக்கலாம், இப்பயே அதிகமாக சேர்த்துற வேண்டாம். இப்போ இந்த மசாலா நல்லா வந்து சுருளை வதங்கி வரட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா சுருள சுருள எண்ணெய் பிரிய வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதில் நம்ம தண்ணி சேர்த்து நம்ம கொதிக்க விட போகிறோம். தண்ணியை பொறுத்த வரைக்கும் பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது. நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணி ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. ரொம்ப அதிகமாகவும் தண்ணி சேர்க்கக்கூடாது. ஏன்னா இந்த கிரேவி கொஞ்சம் திக்காக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் கப் அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். கன்சிஸ்டன்சி உங்களுக்கு தண்ணி ஊற்றுனதுக்கு அப்புறமா இந்த மாதிரி தான் இருக்கணும். இதை கலந்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சிருக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த கடாயில் போட்டு வதக்குன குடைமிளகாய் பன்னீர் அது எல்லாத்தையுமே சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா பரட்டி விடுங்க. தீயை கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க, அதிக தீயில வைக்க வேண்டாம். இது எல்லாம் சேர்த்து கலந்ததுக்கு அப்புறமா இதில் கசூரி மேத்தி, அதாவது காஞ்ச வெந்தயக்கீரை வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து பொடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா மணமாக இருக்கும். இப்போ இதையெல்லாம் சேர்த்து கலந்ததுக்கு அப்புறமா மூடி வச்சு அடுத்து ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் தான் கொதிக்க வைக்கணும். பன்னீர் ரொம்ப நேரம் வேக வச்சிங்க அப்படின்னா ஹார்டாக போயிடும். ஏன்னா நம்ம ஏற்கனவே வந்து நம்ம கடாயில் போட்டு வதக்கிட்டு தான் இதில் சேர்த்துருக்குறோம். ஸோ ஓவர் குக் ஆகாமல் பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு நிமிஷம் தான் நல்லா கொதிச்சு எண்ணெய்லாம் போட்டு பிரிஞ்சு வந்திருக்குது. இப்போ இதில் ஃப்ரெஷ் க்ரீம் இருந்ததுன்னா கால் கப்பு சேர்த்துக்கோங்க. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் அண்ட் ஹாஃப் மில்க் சேர்க்குறேன், அதனால் அரை கப்பு சேர்த்துருக்கிறேன். உங்கள்கிட்ட ஹாஃப் அண்ட் ஹாஃப் மில்க்கும் இல்லை, அதே மாதிரி க்ரீமும் இல்லைன்னா நல்லா சுண்ட காய்ச்சின பால் அரை கப்பு சேர்த்துக்கோங்க. இது சேர்த்த பிறகு நல்லா கலந்துட்டு திரும்பவும் ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வேக விடுங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு ரெண்டு நிமிஷம் தான் மீடியம் ஃப்ளேமில் மூடி வச்சு வேக வச்சுருந்தேன். நல்லா தக தகன்னு சூப்பரான டேஸ்ட்டில் நம்மளோட கடாய் பன்னீர் கிரேவி கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி இலைகளை சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் கடாய் பன்னீர் ரெடி ஆயிடுச்சு. ஹோட்டலில் சாப்பிட்றத விட ரொம்பவே நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. வீட்லேயே ஈஸியான மெத்தடில் செஞ்சு பாருங்கள். இதே மாதிரி அளவுகளோட செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.